இந்த வீடியோவில் மேக்ஸில் ப்ராஃபிட் அண்ட் லாஸ்லேருந்து ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். கொஸ்டினில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஸ்டூலை வந்து 8,378 ருபீஸுக்கு செல் பண்ணுறாங்க. அப்படி செல் பண்ணும்போது ப்ராஃபிட் கிடைக்கிது. அந்த ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா எதுக்கு ஈக்குவலாக இருக்குது அப்படின்னா, 1,756 ருபீஸுக்கு அந்த ஸ்டூலை செல் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ லாஸ் கிடைக்குமோ அந்த லாஸ்லேருந்து 20% ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? மறுபடியும் சொல்கிறேன், நல்லா பார்த்துக்கோங்க. 1,756 ருபீஸுக்கு அந்த ஸ்டூலை செல் பண்ணால் லாஸ் கிடைக்கும்ல, லாஸ் அமௌண்ட் கிடைக்கும்ல, அந்த அமௌண்ட் ப்ளஸ் அந்த லாஸ் அமௌண்ட்டோட 20% அதை ஆட் பண்ணால் ஒரு அமௌண்ட் கிடைக்கும்ல, அதுவும் ப்ராஃபிட்டும் ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் வச்சுட்டு 50% ப்ராஃபிட் கிடைக்கணும் அப்படின்னா அந்த ஸ்டூலை எவ்வளோ ருபீஸுக்கு செல் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? கொஸ்டின் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் பாருங்க, கண்டிப்பா புரியும். அட் லாஸ்ட் வரைக்கும் வீடியோவை அட் லாஸ்ட் வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு புரியும். காஸ்ட் ப்ரைஸை எக்ஸ்ன்னு வச்சுட்டேன். ப்ராஃபிட்டை பற்றி தான் கொஸ்டின் ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. அதனால ப்ராஃபிட் ஈக்குவல் டு ப்ராஃபிட் அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஓகேவா? 8,378 மைனஸ் காஸ்ட் ப்ரைஸ், இதுதான் ப்ராஃபிட். இது ஒரு சைடு இருக்கு. ஓகேவா? செல்லிங் ப்ரைஸ்லேருந்து காஸ்ட் ப்ரைஸை சப்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா ப்ராஃபிட் கிடைச்சிரும். அது ஒரு சைடு இருக்கு. இந்த சைடு வந்து காஸ்ட் ப்ரைஸ்லேருந்து அவங்க சொன்ன அமௌண்ட் 1,756, இது லாஸ். ஓகேவா? இந்த லாஸ் அமௌண்ட்டோட 20% ஆட் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த சைடு ப்ராஃபிட் இருக்கு. செல்லிங் ப்ரைஸ்லேருந்து காஸ்ட் ப்ரைஸை சப்ராக்ட் பண்ணால் ப்ராஃபிட் வந்துடும். இந்த சைடு கொஸ்டின்ல சொல்லியிருக்காங்க எப்படி ப்ராஃபிட் ஆகுது அப்படின்னா லாஸ் ருபீஸ். ஓகேவா? காஸ்ட் ப்ரைஸ்லேருந்து செல்லிங் ப்ரைஸ் சப்ராக்ட் பண்ணால் லாஸ் ருபீஸ் கிடைக்கும். அந்த லாஸ் ருபீஸோட 20% ஆட் பண்ணீங்க அப்படின்னா அது ப்ராஃபிட்டுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு கொஸ்டின்லேயே சொல்லியிருக்காங்க. ஓகேவா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை நம்ம சால்வ் பண்ணலாம்.
8378 minus x, இதை இந்த சைடு கொண்டு வரேன். இந்த எக்ஸ் இங்கிட்டு வரும்போது மைனஸ் எக்ஸ் ஆயிரும். இது இந்த சைடு ரொம்ப ப்ளஸ் ஆயிரும். 1756 equal to, இதை கிராஸ் பண்ணோம்னா 1 sir 5 sir, x minus 1756 by 5 அப்படின்னு இருக்கும். ஓகேவா? Minus x minus x minus 2x ஆயிரும். இது ரெண்டும் ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணால் 8ம் 6ம் 14, ரிமைனிங் 1 6, 13க்கு 3, ரிமைனிங் 1 8, 3 11, 1 1 10. ஓகேவா? Equal to x minus 1756 by 5 அப்படின்னு இருக்கு. இந்த 5 இதோட மல்டிப்ளை பண்ணுறேன். 5 into 2 minus 10x plus 20 0 2 15 17 7 2 6 0 5. ஓகேவா? Equal to x minus 1756. இந்த மைனஸ் 10x அந்த சைடு போச்சு அப்படின்னா ப்ளஸ் 10x ஆயிரும். ஆட் பண்ணோம்னா 11x அப்படின்னு இருக்கும். இது இந்த சைடு வந்துச்சு அப்படின்னா ப்ளஸ் ஆயிரும். ப்ளஸ் பண்ணுவோம். 5 0 6 7 0 6 5 7 1 6 2 4 2 5 5 2 4 2 6. லெவல் டேபிளை கிராஸ் பண்ணுவோம். Level 1 sir, level 4 sir, remaining 8 7 sir, remaining 7 6 6. ஓகேவா? நம்மளுக்கு எக்ஸோட வேல்யூ கிடச்சிருச்சு. எக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4766. இதான் வந்து என்ன அது காஸ்ட் ப்ரைஸ். அவங்க காஸ்ட் ப்ரைஸ் ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லலை. 50% ப்ராஃபிட் வரணும்னா எவ்வளோ ருபீஸுக்கு செல் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. 4766 வந்து 100% அப்படின்னா 150% எவ்வளோ? Cross multiply 4766 into 150 equal to x into 100. 0 0 cross பண்ணிடலாம். 5 3 sir 5 2 sir. இதை 2 டேபிளை கிராஸ் பண்ணலாம். 2 1 sir 2 3 8 3. இதை மல்டிப்ளை பண்ணலாம். 9 24க்கு 4 remaining 2 9 1 1 7149 7149. 50% profit கிடைக்கணும் அப்படின்னா அந்த ஸ்டூலை 7149 ருபீஸுக்கு செல் பண்ணணும். ஓகேவா? ஸோ எனி காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருக்கட்டும், மேக்ஸ் ரீசனிங்கான வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணும்னா கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ப்ராஃபிட் அண்ட் லாஸ் கொஸ்டின் பேங்க்கும் அவைலபிளாக இருக்குது. வேணும்னா வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.